தமிழகத்தில் அனைத்து மக்கள் மத்தியிலும் ஒரு கேள்வி. இந்த வினாவிற்கான பதிலைத்தான் நாம் இன்று பேச இருக்கிறோம். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக பதவியேற்றது சரியா? நாம் ஜனநாயக நாட்டில் வாழ்கிறோம். ஜனநாயக நாடு அனைத்து மக்களுக்குமானது. கருணாநிதி அவர்கள் தலைமை, அதற்கு பின்னால் மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்வர், அதற்கு அடுத்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதல்வர். இப்படி அரசர்கள் போல ஆட்சி அதிகாரத்திற்கு வருவது எந்த வகையில் நியாயம் என்பதுதான் தமிழ்நாடு மக்களின் கேள்வியாக இருக்கிறது. திமுகவை பொறுத்தவரை அது மு க ஸ்டாலின் அவர்களுடைய, கருணாநிதி அவர்களுடைய குடும்ப கட்சியாக, ஒரு பிரைவேட் கம்பெனியாகவே மாறிவிட்டது. அதில் தொடர்ச்சியாக அவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் முதல்வராக வர முடியும், கட்சியை நடத்த முடியும் என்ற நிலைமைக்கு அந்த கட்சியிலே உள்ள மூத்த தலைவர்கள் எல்லாம் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலை நீடித்தால் தமிழகத்தில் நல்ல ஆட்சி நடைபெற முடியாது என்பதுதான் தமிழக மக்களின் கருத்து.